இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொங்கல் பண்டிகைக்கான சிறப்பு பரிசு தொகுப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் எழிலரசி. பொங்கல் பண்டிகை வரும் திங்கட்கிழமை கொண்டாடப்பட இருக்கிறது. இதை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சிறப்பு பரிசு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ ஜீனி மற்றும் ஒரு கரும்பு உள்ளிட்டவை அடங்கிய அந்த தொகுப்பு வழங்கப்பட இருக்கிறது. அதே போன்று அரசு அறிவித்த அறிவிப்பின்படி முன்னால் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் அனைத்து அட்டைதாரர்களுக்கும் தற்பொழுது வழங்குவதாக நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதனால் அனைவரும், அதாவது அரிசி அட்டைதாரர்கள் அனைவருக்குமே இந்த ஆயிரம் ரூபாய் தொகுப்பு வழங்கப்படும் என தெரிய வந்திருக்கிறது. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கக்கூடிய நிகழ்வினை தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்வினை ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ரேஷன் கடையில் அவர் துவங்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்வில் உணவுத்துறை அமைச்சர் அர சக்கரபாணி மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் மற்றும் மா சுப்பிரமணியன், சேகர்பாபு உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களும் கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்கள் ஒரு நான்கு பேருக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கக்கூடிய அந்த நிகழ்வினை துவங்கி வைத்தார். தொடர்ந்து மற்ற பகுதிகளுக்கும் அமைச்சர்கள் இன்று துவங்கி வைக்கின்றனர். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பே டோக்கன் வழங்கக்கூடிய நிகழ்வு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்று முதல் பத்தாம் தேதியிலிருந்து அனைத்து ரேஷன் கடைகளிலும் வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக பொங்கல் பண்டிகை பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமைக்குள் அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் வழங்கி முடிக்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் வந்துட்டு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க வேண்டும். குறிப்பாக கரும்பு உள்ளிட்டவை எந்த ஒரு புகாருக்கும் வரக்கூடாது. ஒரு விவசாயிகளிடமிருந்து ஒரு நல்ல கரும்பை கொள்முதல் செய்து பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று காலை பத்து மணி முதல் அனைத்து ரேஷன் கடைகளிலும் வழங்கக்கூடிய இந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் இரண்டு கோடியே பன்னிரண்டு லட்சம் ரேஷன் கார்டுகள் இருக்கிறது. இதில் அரிசி அட்டைதாரர்கள் என்று பார்த்தோமேனால் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் இதற்கும் இருக்கும். அந்த அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இன்றைய தினம் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கக்கூடிய நிகழ்வு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.